ஒரு செயற்கைக்கோள் ராக்கெட் மூலம் செலுத்தப்பட்ட பிறகு குறிப்பிட்ட சுற்றுப்பாதையில் சுற்றி வர ஆரம்பிக்கின்றது. அதற்கு பிறகு செயற்கைக்கோள் ஒன்று தானாகவே தனது சுற்றுப்பாதையை மாற்றிக்கொள்ள முடியாது. என்றாலும் ஒரு செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையை வெளியில் இருந்தபடி நம்மால் மாற்ற முடியும். செயற்கைக்கோள் ஒன்று பூமியை தொடர்ந்து சுற்றி வரும்படி செய்ய அதில் என்ஜின் எதுவும் இல்லை என்றும், என்ஜினை இயக்க பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருள் எதுவும் இல்லை என்றும் ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம். அதற்கு இப்போது சிறிய திருத்தம் மட்டும் தேவைப்படுகிறது. அதாவது செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையை குறிப்பிட்ட வகையில் மாற்றுவதற்கு அநேக சமயங்களில் அதில் சிறிய ராக்கெட் வைக்கப்படுகிறது. இதனை இயக்க எரிபொருள் அதிகம் தேவையில்லை, சில கிலோகிராம் அளவு இருந்தாலே போதுமானது. விண்வெளியில் காற்றின் அடர்த்தி மிக மிக குறைவு என்பதாலும் பூமியின் ஈர்ப்பு சக்தியும் மிக குறைவு என்பதாலும் செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையை மாற்றுவதற்கு சிறிய அளவு உந்துவிசை இருந்தாலே போதுமானது. எனவே என்ஜினை சில வினாடிகள் எரிய விடுவதன் மூலமாக செயற்கைக்கோளின் வேகத்தை அதிகரிக்கலாம் அல்லது குறைக்கலாம். ராக்கெட் என்ஜினில் எரிபொருள் எரிந்து வெளியே பீச்சப்படுகிறது. செயற்கைக்கோள் எந்த திசையை நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றதோ அந்த திசைக்கு நேர் எதிர் திசையில் ராக்கெட் பீச்சிடும்படி செய்தால் செயற்கைக்கோள் வேகம் பெறுகிறது. இதுவே செயற்கைக்கோள் செல்லும் திசையில் பீச்சிட்டால் செயற்கைக்கோளின் வேகம் குறைகின்றது. செயற்கைக்கோளால் விமானம் போல செங்குத்தாக தனது உயரத்தை அதிகரித்துக் கொள்ள முடியாது. இந்தியாவிற்கு மேலே பறந்து செல்லக்கூடிய ஒரு விமானம் தனது உயரத்தை அதிகரித்துக் கொள்ள விரும்பினால் சில நூறு கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்குள் அதை சாதிக்க முடியும். செயற்கைக்கோள் விஷயத்தில் இந்த விஷயம் சிக்கலானது. இந்தியாவிற்கு மேல் பறக்கின்ற செயற்கைக்கோளின் உயரத்தை அதிகரிக்க ராக்கெட் என்ஜினை இயக்கினால் அது உலகின் மறுபுறத்துக்கு சென்று பிறகுதான் உயரத்தையே அதிகரிக்க துவங்கும். மறுபுறத்தில் மறுபடி ராக்கெட் இன்ஜினை இயக்கினால்தான் அடுத்த சுற்றிலே இந்தியா மீது மறுபடியும் பறக்கும் போது உயரத்தை அதிகரிக்கும். சரியாக சொல்வதென்றால் செயற்கைக்கோள் பூமிக்கு அருகாமை நிலையில் இருக்கும் போது முதல் தடவையாக ராக்கெட் இன்ஜினை சில வினாடிகளுக்கு இயக்குவார்கள். அது வேகம் பெறும். தனது சுற்றுப்பாதையில் அது பழைய தொலைவு நிலைக்கு செல்லாமல் புதிய தொலைவு நிலைக்கு செல்லும். பழைய தொலைவு நிலையோடு ஒப்பிடும் போது புதிய தொலைவு நிலை பூமியிலிருந்து அதிக தூரத்தில் அமையும். அந்த கட்டத்தை எட்டியதும் இரண்டாவது முறை ராக்கெட் இன்ஜினை மறுபடியும் சில வினாடிகளுக்கு இயக்குவார்கள். புதிய அருகாமை நிலை என்பது ஒப்பு நோக்குகையில் பழைய அருகாமை நிலையை விட உயரத்தில் அமையும். இப்படி செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதை உயரத்தை அதிகரிக்கலாம். புதிய சுற்றுப்பாதையில் செயற்கைக்கோள்கள் இயல்பாக சுற்றி வரும்போது அதன் சுற்று வேகம் முந்தைய சுற்றுப்பாதையில் இருந்த வேகத்தை காட்டிலும் குறைந்து விடுகிறது.
இதே பாணியில் வேகத்தை குறைப்பதன் மூலம் செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையை உயரம் குறைந்ததாகவும் ஆக்க முடியும். ஒரு செயற்கைக்கோளில் ராக்கெட்டை இயக்க இன்ஜின் தவிர செயற்கைக்கோளை நிலைப்படுத்தி வைக்கவும் அது குறிப்பிட்ட கோணத்தில் அமைந்திருக்கும்படி செய்யவும் வெர்னியர் ராக்கெட் மோட்டார்ஸும் பொருத்தப்படுகின்றன. ஆளற்ற செயற்கைக்கோள்களாக இருந்தால் விண்வெளி கேந்திரத்திலிருந்து தகுந்த சிக்னல் மூலம் கட்டளை அனுப்பி அதன் சுற்றுப்பாதையை மாற்றுவதற்கான ராக்கெட் மோட்டார் என்ஜினை குறிப்பிட்ட நேரம் இயக்கி வைக்கிறார்கள் அல்லது வெர்னியர் ராக்கெட்டுகளை இயக்கி வைக்கிறார்கள். ஆளுள்ள விண்கலங்களிலே விண்வெளி வீரர்களே இந்த பணிகளை செய்கிறார்கள். விண்வெளியில் ஒரு செயற்கைக்கோளை அல்லது விண்கலத்தை ஒன்றோடு ஒன்று இணைக்க இப்படிப்பட்ட இயக்கங்கள் கையாளப்படுகின்றன. வெவ்வேறான சுற்றுப்பாதையில் சுற்றி வருகின்ற இரு செயற்கைக்கோள்கள் ஒன்றோடு ஒன்று இணைவதால் இரண்டின் சுற்றுப்பாதைகளும் பல கட்டங்களில் அடுத்தடுத்து மாற்றப்படுகின்றன. இரண்டும் ஒரே சுற்றுப்பாதைக்கு வந்ததும் ஒவ்வொன்றின் வேகத்தையும் கட்டுப்படுத்துகின்றனர். ஒன்று மற்றொன்றை மெதுவாக நெருங்குகிறது. பிறகு இரண்டும் இணைக்கப்படுகின்றன. விண்வெளியில் செயற்கைக்கோள்களின் இணைப்பு மிகவும் சிக்கலானது. அதே நேரம் நேரம் பிடிக்கின்ற ஒன்றாகவும் இருக்கிறது. செயற்கைக்கோளில் என்னதான் ராக்கெட் இயக்க மோட்டாரும் வெர்னியர் ராக்கெட்டுகளும் இருந்தாலும் செயற்கைக்கோளை அது போகிற திசையிலிருந்து நேர் எதிரான திசையில் சுற்றும்படி செய்ய முடியாது. கிழக்கு மேற்காக சுற்றுகின்ற செயற்கைக்கோள் அதே ரீதியில் தான் சுற்றி வர வேண்டும். மேற்கு கிழக்காக மாற்றி சுற்றும்படி செய்ய முடியாது. அதாவது பஸ்ஸும் காரும் ரயிலும் ரிவர்ஸில் செல்ல முடியும், விமானம் ரிவர்ஸில் போகாது. ஆனால் விமானத்தை வலதுபுறம் அல்லது இடதுபுறம் ஒடித்து வந்த வழியே திருப்பி போகும்படி செய்ய முடியும். செயற்கைக்கோள் விஷயத்தில் இந்த எதுவுமே சாத்தியமில்லை. அதை போல ஒரு செயற்கைக்கோளின் ஆயுள் எவ்வளவு? பொதுவாக சொல்ல வேண்டுமென்றால் ஒரு செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் அது ஆரம்பத்தில் பூமியிலிருந்து எவ்வளவு உயரத்தில் சுற்றும்படி செலுத்தப்படுகிறது என்பதை பொறுத்தது. உதாரணமாக 3000 கிலோமீட்டர் உயரத்தில் இருந்தபடி பூமியை வட்ட வடிவமாக சுற்றும்படி செலுத்தப்படுகின்ற செயற்கைக்கோளின் ஆயுள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு நீடிக்கலாம். ஆனால் சுமார் 150 கிலோமீட்டர் உயரத்தில் வட்ட வடிவ பாதையில் செலுத்தப்படுகின்ற செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் நாள் கணக்கில் அல்லது மணிக்கணக்கில் தான் இருக்கும். என்றாலுமே கூட பெரும்பாலான செயற்கைக்கோள்கள் நீள்வட்ட பாதையில் தான் செலுத்தப்படுகின்றன. இவற்றின் தொலைவு நிலை பல நூறு கிலோமீட்டர் இருந்தாலும் அண்மை நிலை 150 அல்லது 300 கிலோமீட்டர் அளவில் தான் இருக்கின்றது. ஏட்டளவிலே பார்த்தோம் என்றால் பூமியை சுற்றும்படி செலுத்தப்படுகின்ற ஒரு செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதை மாறுவதற்கு அவசியமே இல்லை. என்றாலும் உண்மையில் பார்க்கும்போது இந்த செயற்கைக்கோள்கள் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பூமியை நோக்கி இறங்க ஆரம்பித்து இறுதியில் பூமியின் காற்று மண்டலத்தில் பிரவேசித்து பூமியை நோக்கி வேகமாக இறங்குகின்றன. அப்போது காற்று மண்டல உராய்வு காரணமாக பயங்கர வெப்பத்துக்குள்ளாகி தீப்பற்றி முற்றிலும் நாசமடைந்து விடுகின்றன.
செயற்கைக்கோள் தனது சுற்றுப்பாதையிலிருந்து ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் நோக்கி இறங்குகின்றது தெரியுமா? பூமியினுடைய வடிவ அமைப்புதான் அதற்கு காரணம். பூமி மட்டும் கனக்கச்சிதமான உருண்டையாக அமைந்து மலைகள் பள்ளத்தாக்குகள் இல்லாமல் வெண்கலச் சொம்பு போல மழுமழு என்று இருந்திருந்தால் செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையில் மாற்றம் எதுவும் ஏற்படாது. ஆனால் பூமி கனக்கச்சிதமான உருண்டை அல்ல. துருவப் பகுதிகளில் பூமி சற்று அழுத்தினாற் போல இருக்கின்றது. அதாவது ஆரஞ்சு பழத்தில் அல்லது பரங்கிக்காயில் இரண்டு பக்கங்களும் சற்று அழுந்தி இருக்கும் அல்லவா, அதை போல. அதாவது பூமியின் மையத்திலிருந்து பூமத்திய ரேகை வரைக்குமான தூரம் பூமியின் மையத்திலிருந்து துருவ பகுதிகள் இருக்கும் தூரத்தை விட அதிகமாக இருக்கும். அத்தோடு பூமியின் மையத்திலிருந்து வடதுருவத்துக்கும் மையத்திலிருந்து தென் துருவத்துக்கும் உள்ள தூரமும் வித்தியாசப்படுகிறது. இதை தவிர மலைகளும் கடல்களும் கண்டங்களும் பூமியின் மேற்பரப்புக்கு ஒழுங்கற்ற வடிவமைப்பை அளிக்கின்றன. இவை அனைத்தும் சேர்ந்து விண்வெளியில் பூமியின் ஈர்ப்பு சக்தி ஒரே சீராக இல்லாதபடி செய்கின்றன. ஈர்ப்பு சக்தி மாறுபடுமானால் ஒரு செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையில் பாதிப்பு ஏற்படுகிறது. பூமியின் காற்று மண்டலமும் செயற்கைக்கோள் மீது பாதிப்பை உண்டாக்குகின்றது. உயரே செல்ல செல்ல காற்று மண்டல அடர்த்தி குறைந்து கொண்டே போகின்றது என்றாலும் கூட காலப்போக்கில் செயற்கைக்கோளின் வேகம் ஓரளவுக்கு பாதிக்கப்படுகிறது. சூரிய ஒளியின் சக்தி துணுக்குகளும் செயற்கைக்கோளின் பாதையிலே பாதிப்பை உண்டாக்குகின்றன. சூரிய ஒளியின் வெளிப்பாட்டை ஒளி பிரவாகம் எனலாம். செயற்கைக்கோள் தனது சுற்றுப்பாதையில் சூரியன் உள்ள திசையை நோக்கி வரும் பொழுது இந்த ஒளி பிரவாகத்தில் எதிர்நீச்சல் போட வேண்டியிருக்கிறது. அப்போது சூரிய ஒளியின் துணுக்குகள் செயற்கைக்கோளின் மேற்பரப்பில் மீது மோதுகின்றன. சூரிய ஒளி பிரவாகம் செயற்கைக்கோளின் வேகத்தில் ஏற்படுத்தக்கூடிய விளைவு அந்த செயற்கைக்கோளின் மேற்பரப்பில் பிரதிபலிப்பு திறன், செயற்கைக்கோளின் வடிவ அமைப்பு முதலான பல அம்சங்களை பொறுத்ததாக இருக்கின்றது. இப்படி செயற்கைக்கோளின் வேகத்தை பாதிக்கக்கூடிய பல அம்சங்கள் இருக்கின்றன. பூமியை ஒரு செயற்கைக்கோள் நீள்வட்ட பாதையில் சுற்றும் போது அது பூமிக்கு அருகில் வருகிற போதெல்லாம் இந்த அம்சங்கள் விளைவை உண்டாக்குகின்றன. செயற்கைக்கோள் தனது சுற்றுப்பாதையின் அருகாமை நிலையில் இப்படி விளைவுக்கு உள்ளாகுவதால் அதன் வேகமும் குறைகின்றது. அடுத்த சுற்றில் அது பழைய தொலைவு நிலை வரை செல்ல முடிவதில்லை. இப்படியே ஒவ்வொரு சுற்றுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பாதை மாறி இறுதியில் செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதை கிட்டத்தட்ட வட்ட வடிவ பாதை ஆகின்றது. இந்த கட்டத்தில்தான் சுற்றுப்பாதையின் இரு முனைகளிலும் வேகத்தை குறைக்கின்ற அம்சங்கள் அநேகமாக சம அளவில் வினைகளை உண்டாக்குகின்றன. கடைசியில் செயற்கைக்கோள் மெல்ல மெல்ல பூமியின் காற்று மண்டலத்தை நோக்கி இறங்க ஆரம்பித்து இறுதியில் காற்று மண்டலத்தில் நுழைந்து முற்றிலுமாக எரிந்து அழிந்து விடுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.